வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற ஊழியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவு இல்லை, அரசு அதிரடி முடிவு. ரணில் மற்றும் தினேஷ் குணவர்த்தனவிற்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், வீடுகளுக்கு செல்லவுள்ள CID. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தொலைபேசிக்கு பதில் மாற்று சின்னம், ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையிலும் மாற்றமா? கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல், 5 மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சதொச ஊடாக விநியோகம். யாழில் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி சண்டித்தனம், 3 இளைஞர்கள் கைது, மேலும் சிலரை கைது செய்ய விசாரணை. கிளிநொச்சியில் கோர விபத்து, 2 இளைஞர்கள் பரிதாப மரணம். உயர்வடைந்த நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாராளுமன்றத்தை மட்டுமல்ல முழு நாட்டையும் சுத்தப்படுத்த வேண்டும், கிழக்கு ஆளுநர் கருத்து.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்ற ஊழியர்களுக்கு விடுமுறை கொடுப்பனவை வழங்குவதில்லை என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கொடுப்பனவை செலுத்தும் போது பார்லிமன்றத்திற்கு மாத்திரம் விசேட கவனம் செலுத்தினால் அது மோசமான முன்னுதாரணமாக அமையும் என பொருளாதார ஆலோசகர்கள் அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். சுமார் 1200 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் மற்றும் பாராளுமன்ற ஊழியர்கள் குழு ஒன்று அண்மையில் அரசாங்க தலைவர்களை சந்தித்து இந்த கொடுப்பனவை வழங்குமாறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகி வருகிறது.
கடந்த அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல மருந்து இறக்குமதியின் போது செய்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலான விசாரணைகள் தொடர்பில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ranil wickremesinghe இலங்கை திரும்பிய பின்னர் இந்த வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அவர்கள் வசிக்கும் இடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் இன்னும் 2 வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
குறித்த சட்டமூலம் வர்த்தமானிக்காக அரசாங்க அச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்பு மனுக்களை மீளப்பெறுவதற்கு இந்த திருத்தங்கள் வழங்குகின்றதுடன் புதிய வாக்காளர்களுக்கு வாய்ப்பளிக்கும் முக்கிய நோக்கத்துடன் இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் கட்சித் தலைவர்களின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை அண்மையில் தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைப்பின் போது கட்சி தலைமை பதவியில் மாற்றம் ஏற்படாது என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் வேலை திட்டம் ஜனவரி முதல் வாரத்திலிருந்து முன்னெடுக்கப்படும். அதேவேளை கட்சியின் விசேட கூட்டமும் நடத்தப்பட்டு கட்சி மறுசீரமைப்பு பணியும் ஆரம்பமாகும். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில பதவிகளில் மாற்றம் வரும். அது மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றமாக இருக்கும். கட்சி தலைமை பதவியில் மாற்றம் வராது. ஆனால் தனக்குள்ள பலவீனங்களை இனங்கண்டு அவற்றை சரி செய்வதற்குரிய நடவடிக்கையில் கட்சி தலைவர் ஈடுபட வேண்டும். மக்கள் அதனையே எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்திற்கு பதில் மாற்று சின்னம் ஒன்றை பயன்படுத்துவது தொடர்பில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டது தொடக்கம் இதுவரை போட்டியிட்ட எந்தவொரு தேர்தலிலும் கட்சி குறிப்பிடத்தக்க அளவில் வாக்குகளை பெற்றிருக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒவ்வொரு தேர்தலிலும் கட்சியின் வாக்கு எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது, செல்வாக்கு வீழ்ச்சி அடைகிறது என்று குறித்த முக்கியஸ்தர்கள் கட்சி தலைமைக்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடக்கம் கட்சிக்கு புதியதொரு சின்னம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்கான புதிய விண்ணப்பங்களுக்கு 5 மாத காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதிக்கு பின்னரான திகதிகளே ஒதுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் 5 மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரும் கார்களை விட நம் நாட்டில் சிறந்த கார்களை தயாரிக்க முடியும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுடன் போட்டியிடும் திறன் எமது உற்பத்தியாளருக்கு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அவர்களுடன் போட்டியிடும் திறன் நாட்டிற்கு இருந்தாலும் வெளிநாட்டு பொருட்களை பாதுகாக்கும் கொள்கைகளும் அந்த கொள்கைகளை பராமரிக்கும் அதிகாரிகளுக்கும் தான் போட்டி என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வரி கொள்கை தொடர்பில் நிதியமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை அரசு வர்த்தக பொதுக்கூட்டு தாபனம் இறக்குமதி செய்த அரிசி தற்போதைக்கு சதோசா ஊடாக நாடெங்கும் விநியோகம் ஆரம்பமாகியுள்ளது.
புத்தாண்டு தினத்திலிருந்து ஆரம்பமான இந்த நடவடிக்கையின் முதற்கட்டமாக 780 மெட்ரிக் டன் அரிசி சதோச நிறுவனத்தின் கிளைகளுக்கு விநியோகம் செய்யப்படவுள்ளது. அதற்கடுத்ததாக கொழும்பு துறைமுகத்திற்கு 5200 மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய கப்பல் ஒன்றும் வந்தடைந்துள்ளது. அதனை இறக்கும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்படும் என்று அரச வர்த்தக பொது கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. அதனூடாக நாட்டில் தற்போதைக்கு நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சிறுவர்கள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி பால்ராஜ் புத்தாண்டு முதல் நாளில் கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார்.
சிறைச்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் அங்குள்ள பெண் கைதிகளை சந்தித்து பேசினார். பெண் கைதிகளின் நலன்கள் மற்றும் தற்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்த அமைச்சர் அவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்களுடன் பரிசுகளையும் வழங்கினார். சிறுவர் மற்றும் மகளிர் விவகார பிரதி அமைச்சர் கலாநிதி நாமல் சுதர்சன, அமைச்சின் செயலாளர் KDR Olga மற்றும் அவரது அமைச்சின் ஏனைய உயர் அதிகாரிகளும் இந்த விஜயத்தில் பங்கெடுத்தனர்.
யாழ்ப்பாண நகர் பகுதியில் இரவு வேளை முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி சண்டித்தனம் செய்தவர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டது. அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். யாழ் நகரில் புத்தாண்டுக்கு முன்தினம் இரவு வேளை ஒன்று கூடிய இளைஞர்கள் குழுவினர் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியிருந்தனர். இது தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடன் நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு தரப்பிலிருந்தும் அழுத்தங்கள் ஏற்பட்ட நிலையில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இது தொடர்பில் விரைந்து செயற்பட போலீசாரிடம் கோரியிருந்தார். இந்த நிலையில் குறித்த காணொலியை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசாரணையின் போது அடையாளம் காணப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் குறித்த நபர்களை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, திருகோணமலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று கிளிநொச்சி A35 பிரதான வீதியின் கண்டாவளை பிரதேச செயலாளர் அலுவலகத்துக்கு அருகிலுள்ள பாலத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 2 இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தில் திருகோணமலை நிலாவளி பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய ஆண்டன் சாந்தன் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய சசிகரன் செம்புரதன் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இன்றைய தினம் இவர்களது சடலத்தினை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் ஸ்மாயில் ஜேமின் முன்னிலையில் அப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த உடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளும் 71,100 ரூபாய் பணமும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கொழும்பு புறக்கோட்டை மிதக்கும் சந்தை பகுதியில் உள்ள நீர்நிலையிலிருந்து இன்று வியாழக்கிழமை அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலத்தை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த நீர்நிலையில் சடலம் ஒன்று மிதப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சடலத்தை மீட்ட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மருதானை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உரிமை கோரப்படாத பயண பொதிகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக போலி தகவல்கள் பரப்பப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. பயண பொதிகளை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் செயற்பாடு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமற்ற சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் இணையதளங்களில் உரிமை கோரப்படாத பொதிகள் விற்பனைக்கு வழங்கும் பதிவுகளை வெளியிடுவது குறித்து பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இதுபோன்ற விளம்பரங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக கிரித்தலை மற்றும் கந்தளம ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதிக மழையினால் 6 வருடங்களுக்கு பின்னர் கிரித்தலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழையின் காரணமாக கந்தளம நீர்த்தேக்கமும் நேற்று முதல் நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக தம்புள்ளை வேவல குளம் பிரதான வீதியினூடாக சிறிய ரக வாகனங்கள் பயணிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய ஊவா தென் மாகாணங்களிலும் அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மூதூர் அக்கரைச்சேனை முகைதீன் ஜிம்மா பள்ளிவாசலுக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர இன்று வியாழக்கிழமை காலை விஜயம் மேற்கொண்டார். இதன்போது பள்ளிவாசல் நிர்வாகத்தினால் ஆளுநருக்கு வரவேற்பளிக்கப்பட்டது. அத்தோடு நாட்டின் எதிர்கால சுபீட்சத்திற்காக விசேட துவா பிரார்த்தனையும் இடம்பெற்றது. மேலும் ஆளுநருக்கு பள்ளிவாசல் நிர்வாகிகளால் நினைவு சின்னமும் வழங்கி வைக்கப்பட்டது. பள்ளிவாசல் வளாகத்தில் மரநடுகையும் இடம்பெற்றது. இதன் பின்னர் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
மிச்சம் சந்தோஷம் பெரிய பள்ளிக்கு வந்து எனக்கு தெரியல இந்த 32லிருந்து அதுக்கு மற்றது கிண்ணியாலையும் பார்த்துட்டு தோழர் சொன்ன மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் என்னமோ பிரச்சனை இருக்குது, அதையும் பார்த்துட்டு இங்கேயும் முத்தூரும் எனக்கு தெரியும் பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனால் அது பார்த்துட்டு முதல் ஒரு அவேர்னஸ் எடுத்து திருப்பி அதுக்கு பிறகு தானே சொல்யூஷன் கொடுக்கணும், அது நாங்கள் செய்கிறோம்.
மற்றது என்ன என்றால், நேற்று நம்முடைய கவர்மெண்ட்லேயே ஒரு க்ளீன் ஸ்ரீலங்கா என்ற புது ப்ரோக்ராம், அந்த க்ளீனிங் என்வாயன்மெண்டல் க்ளீனிங் முத்தூர் பக்கத்திலே கிண்ணியா பக்கத்திலே இருக்க எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கையும் நாங்கள் ஒரு பிளான் செய்கிறோம். அதுக்கு உங்களோட எல்லார்ட்டும் உதவி சப்போர்ட் வேணும். அதுதான் நான் எல்லா மக்களே சப்போர்ட் தான் வேணும் எங்களுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு. அது நாங்கள் பார்லிமெண்ட் மட்டும் இல்லை, மற்ற எல்லாம் இந்த இலங்கையை க்ளீன் பண்ண வேணும் என்ன தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கே அவங்க எல்லாரும் உதவி சப்போர்ட் கொடுக்க வேணும். மிச்சம் நன்றி.
මේ පල්ලියට ආවනේ සන්තෝෂයි.
மிக மிச்சம் சந்தோஷம். இந்த பள்ளி எனக்கு தெரியாது இந்த மாதிரி ஓல்ட் பள்ளி இருக்கு என்று, அதுதான் ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வந்து அதே மிச்சம் சந்தோஷம் புது வருஷத்துலேயே இங்கே வந்து என்ன.
Thank you.
வரி செலுத்த வேண்டியவர்கள் முறையாக செலுத்தினால் மட்டுமே சமூகத்தின் பயனாளிகள் குறிப்பிட்ட பணியை செய்ய முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த காலத்தில் ஒரு நாடாக இந்த வரிப்பணத்தை வசூலிக்க முடியாமல் பாரிய அவலத்தை நாம் எதிர்கொண்டுள்ளோம் என அவர் கூறுகிறார். கம்பஹாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அரசாங்கத்தின் திரைசேரி அதில பாதாளத்தில் உள்ளதாகவும் இவ்வாறான நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதில் அரசாங்கம் மிகவும் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தார். தனது நெருங்கிய தொழிலதிபர் ஒருவர் இந்தியாவிலிருந்து குரங்கு பிரச்சினைக்கான தீர்வை அறிந்து கொண்டு வந்துள்ளதாகவும் கருத்தடை செய்து சிறிது நாட்களுக்கு உணவு கொடுத்து பராமரித்து குரங்குகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.